என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கல்யாண நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கல்யாண நாள் வீடியோ பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக புரியும். இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சரி பிரியாணி கொண்டு வந்து போடுவார்னு நினச்சா கடைசியில் பார்த்தா அந்த அண்ணா இப்படி சொல்லுவார்னு நினச்சே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியோட அளவு காட்டுறேன் பாருங்கள். பிரியாணியோட பீஸ் இதுதான். அப்புறம் இந்த பாருங்கள், இந்த கப்பில் தான் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இந்த கப்பு பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது, ஆனால் ரொம்ப சின்ன கப்பு ஃப்ரெண்ட்ஸ். மட்டும் இருந்தது. அந்த புரோட்டாவுக்கு அந்த குருமாக்கு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த புரோட்டா ஒன்று 20 ரூபா சொன்னாங்க. ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய புரோட்டா தான் இருந்தது. இருக்குது அலாவுதீன் பிரியாணி கடை தொட்ட மாதிரியே இருக்கும் பாருங்க. நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்குல்லங்க, நம்ம சாமி கும்பிட்டோம்லங்க, அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. 6-5 மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஈ முக்கிற மாதிரி கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கூட்டம் கம்மியாயிருச்சு. மீனே வாங்கிட்டு போயிடலாம். அந்த 30 ரூபாய்க்கு ஒரு கிலோக்கு 30 ரூபா வாங்கினா நம்ம 4 கிலோக்கு 120 ரூபா ஆகுது. அதுக்கு ஒரு 2 கிலோ மீனை வாங்கிடலாம் எக்ஸ்ட்ரா. வாங்கிட்டு வந்தது வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வாவல் வந்து 2 மீன் வாங்கிட்டு வந்தோம். பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 100 பெருசாக இருக்கு மீன், அப்படியே பட்டை கலப்பு மீன்லாம். வேறு ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சூப்பராக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம கல்யாண நாள் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கல்யாண நாள் வீடியோ பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஓகே, இப்போ நம்ம முதல்ல கோயிலுக்கு போயிட்டு லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு போய் சாமி கும்பிட்டு, அதுக்கப்புறம் உக்கடம் பார்க் போய் உக்கடம் பார்க்கில் போய் குழந்தைங்க விளையாட வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்லான்ட்டு பிரியாணி சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், அம்மா குழந்தைங்க எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க, ஒய்ஃப் எல்லாருமே பாருங்கள். ஓகே, நான் மட்டன் பிரியாணி ஒன்று சொல்லியிருந்தேன். எங்கள் அம்மாவும் மட்டன் பிரியாணி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் குழந்தைங்களுக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி சொல்லிவிட்டு ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த அண்ணா வந்து கொண்டு வரேன்ட்டு போயிட்டார். பார்த்தீங்கன்னா சரி வரும்னு சொல்லி உட்காண்ட்ருந்தோம். ரொம்ப நேரம் உட்காண்ட்ருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வரும் வரும் பார்த்தா வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கொண்டு வந்து இலையை போடுறேன்ட்டு போட்டால் அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சரி பிரியாணி கொண்டு வந்து போடுவார்னு நினச்சா கடைசியில் பார்த்தா அந்த அண்ணா இப்படி சொல்லுவார்னு நினச்சே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணியில் சிக்கன் பிரியாணியே சொல்லிட்டாரு, இருக்குன்னு சொல்லிட்டாரு. நம்மளுக்கு சிக்கன் பிரியாணி தான் செட் ஆகாது சொல்லிட்டு நம்மளுக்கு மட்டன் பிரியாணி சாப்பிடணும் போல இருந்துச்சு. சரி வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கடைக்கு போயாச்சு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த கடையில் பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தை சாமி கும்பிட்டோம் பாருங்கள். அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது பாருங்கள். இங்கேயே வந்து இலையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக உட்காந்தாச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இப்படி சொல்லுவாங்கன்னு ரொம்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்கேயுமே சிக்கன் பிரியாணி மட்டும் தான் இருக்குது, மட்டன் பிரியாணி இல்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கேயே சாப்பிட்ருக்கலாம் கம்முன்னு. இப்போ அங்கேருந்து அரை கிலோமீட்டர் நடந்து வந்து இங்கே சாப்பிட்டா இங்கே சிக்கன் பிரியாணி மட்டும் தான் இருக்குன்ட்டாங்க. ஓகே, ஏதோ ஒன்று சொல்லிட்டு அப்புறம் பாருங்கள், பையன் பாருங்க தவிக்கிறான் பாருங்க. அவனுக்கு வந்து பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை. அது இந்த இலை மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவனுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் மட்டும் சாப்பிடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்தால் அப்படி விரும்பி விரும்பி பறந்து பறந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி வாங்கியிருந்தோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியோட அளவு காட்டுறோம் பாருங்கள். பிரியாணியோட பீஸ் இதுதான். அப்புறம் இந்த பாருங்கள், இந்த கப்பில் தான் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இந்த கப்பு பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது, ஆனால் ரொம்ப சின்ன கப்பு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு ஆள் சாப்பிட்டாங்கன்னா, என்னை மாதிரி ஒரு ஆள் சாப்பிட்டாங்கன்னா பாதி வயிறு தான் நெம்பும், ஃபுல்லாக நெம்பாது. இந்த மாதிரி 2 கப்பு சாப்பிட்டாதான் வயிறு ஃபுல்லாக நெம்பும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவு கம்மியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா தான். 120 ரூபாங்கிறது ரொம்ப அதிகம்தான். சிக்கன் பிரியாணி ரேட்டு ஓவரு. ஆனால் அந்த அளவாவது பிரியாணி இருக்கணும். பிரியாணி ரொம்ப கம்மி தான். ஆனால் பீஸ் ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருந்தாங்க. பிரியாணி டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் கிடையாது. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பாருங்க, நாங்கள் 2 புரோட்டா, ஆளுக்கு ஒரு 2 புரோட்டா வாங்கினோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புரோட்டாக்கு கொடுத்த சால்னா சூப்பராக இருந்துச்சு. அதான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அல்டிமேட்டாக இருந்தது. அந்த புரோட்டாக்கு அந்த குருமாக்கு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த புரோட்டா ஒன்று 20 ரூபா சொன்னாங்க. ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய புரோட்டா தான் இருந்தது. பாருங்க, எங்கள் அம்மா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எங்கள் ஒய்ஃபு குழந்தைங்களாம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாப்பிட்ருக்குறோம் பாருங்கள். எங்கள் பாப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்கள் பாப்பாவுக்கு பிரியாணி. ஆனால் விரும்பி சாப்பிடுவா அப்படி. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு பிரியாணி வாங்கி வரலான்னு பார்த்தேன், எங்கள் பையனுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா ரேட்டு ஓவர்னால 3 பிரியாணி வாங்கி ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டோம். கடைசியில் தயிர் தான் எடுத்து நக்க வேண்டியதாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, வந்ததுக்கு இந்த தயிராக சாப்பிட்லாம். ஏன்னா இந்த ரேட்டு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற சொல்லிட்டு தயிர் சாப்பிட்டேன். கடைசியாக தயிர் சாப்பிட்டா கொஞ்சம் அந்த சிக்கன் சாப்பிட்றதுனால கொஞ்சம் அந்த வயிறில் எரிச்சல் ஆகாது. அதனால தயிர் கடைசியாக கொஞ்சம் சாப்பிடுவேன். அதனால சாப்பிட்டேன். பாருங்கள், நீங்களும் வந்தீங்கன்னா இந்த அலாவுதீன் பிரியாணி கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பிரியாணி ஒர்த்து கிடையாது, புரோட்டா ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ், அது சொல்லிக்கிறேன். பாருங்கள், இந்த உக்கடம் பஸ் ஸ்டாண்டுலேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி டவுன் ஹால் போகிற வழியில் வந்தீங்கன்னா நம்ம சென்டரில் இந்த மாகாளியம்மன் கோவில் இருக்கு, காட்டுறேன் பாருங்கள். இந்த மாகாளியம்மன் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. அலாவுதீன் பிரியாணி கடை தொட்ட மாதிரியே இருக்கும் பாருங்க. நம்ம லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்குல்லங்க, நம்ம சாமி கும்பிட்டோம்லங்க, அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் போயிட்டுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மணி 9:30 ஆயிடுச்சு. நம்ம நேரத்தில் போனால் தான் நம்ம வீட்டுக்கு போய் சேர முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம உக்கடத்துலேருந்து நம்ம வாவல் மீன் 2 கிலோ, ஜிலேபி மீன் 2 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை வேறு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி மசால் போட்டு வச்சா தான் அடுத்த நாள் நம்ம செய்ய முடியும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிளம்பியாச்சு. ஆட்டோ ஒன்று பிடிச்சி கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குறோம் பாருங்கள். நம்ம டவுன் ஹால் வழியாக தான் போயிட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. 6-5 மணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஈ முக்கிற மாதிரி கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூட்டம் கம்மியாயிருச்சு. சும்மா ஒரு 2-3 பேர் தான் அப்படி போயிட்டுருக்காங்க ரோட்டில், ரொம்பவும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி கடைசி நாள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் லீவு 2 மாதம் விட்டு இன்றைக்கி கடைசி நாள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா துணி அப்புறம் பேகு அது இதுன்னு வாங்குவாங்க குழந்தைங்களுக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் இன்றைக்கி ஸ்கூலு கடைசி நாள் லீவு இன்றைக்கி. அதனால் நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருந்தது இன்றைக்கி டவுன் ஹாலு, கூட்டம் அதிகமாக இருந்ததுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மீன் வாங்கிட்டு போகிறோம். மீன் வந்து வெட்டாமல் தான் வாங்கிட்டு போகிறோம். வெட்டுறதுக்கு 30 ரூபா கிலோ கேட்டாங்க. 30 ரூபா வெட்டுற கொடுத்தா நம்ம மீனே வாங்கிட்டு போயிடலாம். அந்த 30 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு 30 ரூபா வாங்கினா நம்ம 4 கிலோவுக்கு 120 ரூபா ஆகுது. அதுக்கு ஒரு 2 கிலோ மீனை வாங்கிடலாம் எக்ஸ்ட்ரா. அதனால் நம்மளே வீட்டில் போய் வெட்டிக்கலான்ட்டு நம்ம போகிறோம். முதல்லலாம் 20 ரூபா தான் கேட்டாங்க வெட்டுறக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அதிகமாக பண்ணிட்டாங்க எல்லாம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் நம்ம மீன் க்ளீன் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா நம்ம மீன் வந்து வீடியோ க்ளீன் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ வறுத்ததெல்லாம் போட்டிருப்போம், உங்களுக்கு போர் அடிக்கும். மறுபடியும் அதவே போட்டால் போர் அடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போய் உங்களுக்கு நான் மீனை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம்.
There lies the lion in the dark.
என்னடா ரெண்டு பக்கம் மீனோட நிற்க நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து நம்ம மீன் வாங்கிட்டு வந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரம் போனால நம்ம வீடியோ எடுக்க முடியல. அதனால் மீன் வாங்கிட்டு வந்து காட்டுற மீன் மட்டும் வாங்கிட்டு வந்தது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், வாவல் வந்து 2 மீன் வாங்கிட்டு வந்தோம். பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 110 ரூபா சொன்னாங்க. நம்ம 2 கிலோ மீன் உக்கடத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பாருங்க. உக்கடத்துல 2 கிலோ மீன் வாங்கிட்டு வந்தோம். இப்போ அந்த மீனை தான் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு 30 ரூபா கேட்டாங்க. ஏன் போயிட்டு நம்மளே பண்ணிக்கலாம்னு எட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கே நம்ம காசு அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளும் கொண்டு வந்து வீட்டில் நம்மளே பண்ணிக்கலாம்னு கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க இப்போ அதை வந்து நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள் அம்மா வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். அம்மா வந்து ஜிலேபி க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா தான். இங்கே பாருங்க மீன் நல்லா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, பெருசாக இருக்கு பாருங்க மீன், அப்படியே பட்டை கலப்பு மீன்லாம். கொஞ்சம் இருக்குமா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது மீன் பார்க்குறதுக்கு, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பாருங்க அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு சின்ன ஒரு வீடியோ. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வறுத்து எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். மசால் போடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு மசால் போடுறதுலேருந்து எல்லாம் உங்களுக்கு வரும் பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணுறோம். ஓகே.